வீரபாண்டி PSA Lakshmi மஹாலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் 19ஆம் தேதி காலை முதல் மதியம் 3 மணி வரை பேரூராட்சி செயல் அலுவலர் கண்காணிப்பில் நடந்தது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வீரபாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 8 முதல் 15 வார்டுகளுக்கு வீரபாண்டியில் உள்ள PSA Lakshmi மஹாலில் வீரபாண்டி பேரூராட்சி செயல் அலுவலர் கணேசன் கண்காணிப்பு அலுவலராக இருந்து நடந்தது. பேரூராட்சி சேர்மன் கீதா சசி தலைமை வகிக்க வீரபாண்டி திமுக பேரூர் செயலாளர் செல்வராஜ் முன்னிலையில் அனைத்து துறை அலுவலர்கள் முகாமில் கலந்து கொண்டனர். குறிப்பாக பட்டா மாறுதல் மற்றும் மகளிர் உரிமை தொகை வேண்டி அதிகமாக மனுக்கள் வழங்கப்பட்டது. மனு வழங்கிய அன்றைய தினமே தீர்வு காணப்பட்ட மனுதாரர்களுக்கு உரிய அரசாணைகளும் முகாமின் போது வழங்கப்பட்டது. வீரபாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 8 முதல் 15 வார்டுகளுக்கு உள்ள பொதுமக்கள் தங்களது குறைகளை இந்த முகாமில் கலந்து கொண்டு மனுவாக வழங்கி பயன்பெற்றனர்.